Okay.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூர் மில்கேட் கலைஞர் சார்பாக வலசைக்காடு திருவேட்டை ஐயனார் துணையோடு பழனி தினேஷ் அவரது மயில் ராஜா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருமணப்பதி எம் கே எஸ் கோபால் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்றார் வெட்டுக்குளம் முத்துச்சாமி தேவர் திரு ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர் பாரனூர் எம் எம் ஆர் மனோகரன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பாரனூர் எம் எம் ஆர் மனோகரன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்தா கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், பலவிழி நோட்டமா,
காளையும் சிறந்த காளை, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்.
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
மாட்டு மேல தவிரக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதி மெடி சிஸ்டம் சார்பா ஆதி மெடி சிஸ்டம் உரிமையாளர் ஆதி கணேசன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம். மேலும் சிறப்பு பரிசாக ஸ்ரீ கோட்டையா போர்வெல்ஸ் பாரனூர் சுபம் காபி கிரேஸ் சென்னை உரிமையாளர் சுபாகர் கோட்டை முத்து சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பாரனூர் மண்ணின் மைந்தர் எம் மனோகரன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
சேஃபா இறங்கு தம்பி, நல்லா சேஃப்.
கவனம் கவனம்.